நாடாளுமன்ற உறுப்பினர் Dayanidhi Maran இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி Murmu, பாரத பிரதமர் நரேந்திர Modi, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதல்வர் Udhayanidhi ஸ்டாலின் உள்ளிட்டோர் பிறந்த நாள் வாழ்த்துக்களை பகிர்ந்துள்ளனர். மேலும் தனது பிறந்த நாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு அறுசுவை உணவு மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி Dayanidhi Maran கொண்டாடினார். Thiruparankundram மலையில் தீபமேற்றுவது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவை தமிழக அரசு அமல்படுத்தாததை கண்டித்து மனுதாரர் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இதை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. அவமதிப்பு வழக்கு விசாரணை வரும் செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே C I S F தளபதி அறிக்கை சமர்ப்பிக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். தீபம் ஏற்ற உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீடு சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. திராவிட இயக்க பேச்சாளர் Nanjil Sampath இன்று விஜய் முன்னிலையில் அதிகாரப்பூர்வமாக தவெக கட்சியில் இணைந்தார். கடந்த சில வாரங்களாகவே விஜய்க்கு ஆதரவாக பேசிய Nanjil Sampath திமுகவின் நிகழ்ச்சிகளில் புறக்கணிக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார். தற்போது செங்கோட்டையன் தொடர்ந்து இவர் தவெகவில் சேர்ந்துள்ளார். இதற்கான இணைப்பு விழா தவெக அலுவலகத்தில் நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், Thiruparankundram மலையை சிக்கந்தர் மலை என மாற்றி மத முரண்பாடு உருவாக்கும் முயற்சி கடுமையாக கண்டிக்கப்பட்டது. மலைக்கு அருகில் உள்ள தர்கா, முருகன் கோவில் ஆகியவை நூற்றாண்டுகளாக சமரசமாக தொன்மையை பேணுகின்றன என்றும் இந்துத்துவ அமைப்புகள் உண்மையற்ற தகவல்களை பரப்புவதாக குற்றம் சாட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று வழிபாட்டு தல சட்டம் மீறப்பட்டு தீபம் ஏற்ற அனுமதி வழங்கப்பட்டது என தெரிவித்த அவர், நீதித்துறை கூட மதவாத அரசியலுக்கு துணையாகிவிட்டது என்றும் விமர்சித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று மறைந்த முதல்வர் Jayalalithaa வின் ஒன்பதாவது நினைவு நாளை ஒட்டி மெரினா கடற்கரையில் உள்ள நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். Karuppu Sattai யில் அவரது தலைமையில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அங்கு தீய சக்திகளின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவின் ஆட்சியை மீட்டெடுப்போம் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். ஓ பன்னீர்செல்வம், Sasikala மற்றும் DTV Dhinakaran உம் தனித்தனியாக அஞ்சலி செலுத்தினர்.
High Court மதுரை கிளை உத்தரவிட்டும் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற முடியாது என கங்கணம் கட்டிக்கொண்டு சட்ட நிர்ணயங்களுக்கு முற்றிலும் விரோதமான அரசாக தன்னை நிரூபித்துள்ள ஸ்டாலின் மாடல் திமுக அரசின் ஏவல் துறை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பக்தர்கள் அனைவரையும் அராஜக போக்குடன் கைது செய்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி தெரிவித்துள்ளார்.
ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியாவுக்கு விஜயம் செய்து பிரதமர் Modi யுடன் உச்சி மாநாட்டில் பங்கேற்றார். இரு நாடுகள் வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒப்பந்தங்கள் செய்தன. அமெரிக்க அழுத்தங்களை கடந்து இந்தியாவுக்கு தடையில்லா எரிபொருள் விநியோகம் உறுதி செய்யப்பட்டது. உக்ரைன் போரில் சமாதானம் குறித்து தெளிவான நிலைப்பாட்டை தொடரும் எனவும் புட்டின் தெரிவித்தார். ரஷ்யா இந்தியா உறவு புதிய உலக அரசியல் சமநிலையை கட்டமைக்கும் முக்கிய கட்டமாக உருவெடுத்து வருகிறது.
இதனிடையே வெளிநாட்டு தலைவர்களை எதிர்க்கட்சித் தலைவரும் சந்தித்து பேசும் மரபை மத்திய அரசு கைவிட்டு விட்டதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் குற்றம் சாட்டியுள்ளார்.